புரியாத கதை. என்ன லெட்டர் என்று கேட்டுக்கொண்டே மீனாட்சி ஓடி வந்தாள். நான் பதில் சொல்லாமல் கவரை உடைத்து லெட்டரை பார்த்தேன். ஒரே பார்வையுடன் அதை கீழே எறிந்து விட்டேன். மீனாட்சி அதை எடுத்து படித்தாள். இன்னும் 2 நாளைக்குள் தயவு செய்து ஒரு கதை அனுப்பும்படி பத்திரிகாசிரியர் கேட்டு எழுதிய கடிதம் அது. இன்னும் கதை அனுப்பலையா என்றாள் மீனாட்சி. அதற்கு முன் 2 கடிதங்கள் வந்ததும் அவளுக்கு தெரியும். இதுதான் வேலை இவர்களுக்கு, சும்மா என்ன கதை, எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு என்றேன். ஆம், கதை எழுதுறதுக்கு கூட கஷ்டமாக்கும், எத்தனை கடுதாசி வந்தாச்சு, ஒன்னு எழுதி அனுப்பக்கூடாதா என்று மீனாட்சி பத்திரிகை ஆசிரியருக்காக பரிந்து பேசினாள். உனக்கு என்ன தெரியும், கதை எழுதுறது ரொம்ப சுலபம்னு நினைக்கிறியோ? எதை பற்றி? ஆமா ஆமா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, மற்றவாளெல்லாம் எழுதுறா போல இருக்கு, அவ கேக்குறான்னா பிகு பண்ணிக்கணுமாக்கும். நீங்க கதை எழுதி எத்தனை வருஷமாக போகிறது. அவாத்து கமலா கூட கேட்டா, நீங்க ஏன் இப்போ கதையே எழுதுறது இல்லைன்னு. கமலாவுக்காக நான் கதை எழுதுறேன், இல்லாட்ட எனக்காக எழுதுறேளாக்கும். ஊர்ல இருக்கிறவா மெச்சிக்கணும் தானே எழுதுறேள், இப்போ பேர் வந்துடுத்து, எழுதுறதுக்கு சோம்பேறித்தனம். மீனாட்சியின் வார்த்தைகளில் இருந்த உண்மை என்னை திடுக்கிடச் செய்தது. வாசகர்கள் எல்லோரும் வந்து என்னை நம்பிக்கை துரோகம் குற்றச்சாட்டுவது போல் இருந்தது. இருந்தாலும் அந்தஸ்தை விட மனமில்லை. சரி, உனக்காகவாவது ஒரு கதை எழுதணுமாக்கும். ஆகட்டும், இன்னொரு நாள் எழுதுகிறேன். ஒன்னும் வேண்டாம், இப்போ எழுதி அனுப்புங்கோ கதைய. இல்லாட்டா இல்லாட்டா? இந்த கேள்விக்கு மீனாட்சி முதலில் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அவள் முகம் சுளித்து மறு நிமிஷம், இல்லாட்டா காப்பி கிடையாது, கதை எழுதி முடிச்சாதான் காப்பி. எனக்கு தூக்கி வாரி போட்டது. இவ்வளவு கடுமையான தண்டனையை நான் எதிர்பார்க்கவில்லை. அவளுடைய உதார குணத்திற்கு மனு செய்தேன். சச்ச, நாளைக்கு கட்டாயம் எழுதுறேன், இப்போ கையெல்லாம் வலிக்கிறது. அதெல்லாம் முடியாது, கை வலிச்சா நான் எழுதுறேன், நீங்க சொல்லிண்டு வாங்கோ. விஷயம் ஒண்ணுமே கிடைக்கலையே, போய் காப்பி போடு, சாப்பிட்டுட்டு சினிமாக்கு போகலாம், நாளைக்கு கதை எழுதலாம் என்று சமாதானம் செய்ய முயன்றேன். சினிமாவும் வேண்டாம், புளிமாவும் வேண்டாம், இன்னைக்கு எழுதித்தான் ஆகணும். பார்க்கிறவா எல்லாரும் ஏன் கதை எழுதுறது இல்லைன்னு கேட்டுட்டே இருக்கா என்று நீட்டிக்கொண்டே மீனாட்சி என் நாற்காலிக்கு பக்கத்தில் காகிதம் பேனாவுடன் உட்கார்ந்து விட்டாள். நம் கதையை எத்தனையோ பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்ச்சிதான் என்னை மீனாட்சியின் கட்டளைக்கு கீழ்ப்படியச் செய்தது. அதோடு அவளுடைய தீர்மானமும் எனக்கு உற்சாகம் கொடுத்தது. மீனாட்சி தன் இடது கையை மடித்து ஊன்றி மண்டி போட்டு குனிந்து முதல் காகிதத்தில் பிள்ளையார் சுழி போட்டுவிட்டு தலையை நிமிர்த்தி என்னை பார்த்தாள். அவளுடைய துவண்ட உடல் வளைவை பார்த்து கொண்டிருந்த எனக்கு கதைக்கு ஆதாரமான விஷயம் ஒன்றும் புலப்படவில்லை. கதைக்கு பேர் என்ன என்றாள். வேறு வழி இல்லை, விஷயம் ஒன்றும் இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு மனோ தத்துவ சித்திரம் ஒன்று சிருஷ்டி செய்து விடலாம் என்று தீர்மானித்தேன். பேர் அப்புறம் போடலாம், கதை சொல்றேன் எழுது என்று சொல்லிவிட்டு மேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் திரண்டு சேரும் வானத்தையே பார்த்து கொண்டிருந்த ராமநாதன் மனதில் கவலைகள் திரண்டு உருவெடுத்து கொண்டிருந்தன என்று ஆரம்பித்தேன். வாக்கியத்தில் பாதி எழுதும்போது மீனாட்சி தலையை நிமிர்த்தி சுருங்கிய நெற்றியுடன் என்னை பார்த்தாள்.
பிறகு ஏதோ சமாதானத்துடன் நான் சொல்வதை வேகமாக எழுதி கொண்டே வந்தாள். நான் வெறும் வார்த்தைகளைத்தான் கொட்டி கொண்டிருந்தேன். கதையில் அதிக சம்பவங்கள் இல்லாதது ஒரு காரணம். நான் கை கொண்ட மனோதத்துவ நிலை வர்ணனையில் எனக்கு ஏற்பட்ட ஸ்ரத்தை ஒரு காரணம். எப்படியாவது கதையை முடித்துவிட்டுத்தான் எழுந்திருப்பது என்ற தீர்மானத்திலோ என்னவோ மீனாட்சி எழுதுவதிலேயே கருத்தாய் இருந்தாள். ஒவ்வொரு சமயம் பெரிய ராவா சின்ன ராவா என்று கேட்பதற்கு தலை நிமிர்வாள். எழுதும்போது அவளுடைய உதடுகள் ஒன்றோடொன்று இணைந்து சிறிது முன்னால் நீட்டிக் கொண்டிருந்தன. அவளுடைய நுனி நிமிர்ந்த மூக்கு ஓரத்திலும் மேலுதட்டின் மேலும் சிறு வியர்வை துளிகள் அரும்பின. கதை போக்கு படிப்படியாக வளர்வதில் என் கற்பனைக்கு தடைப்பட்டு நான் சிறிது தாமதிப்பேன். அப்பொழுதுதான் கட்டை விரலாலும் முதல் விரலாலும் இறுக்கி பிடித்திருந்த பேனா அவள் கையை விட்டு அகலும். குனிந்து எழுதுவதால் சரிந்த புடவை தலைப்பை இழுத்து விட்டு கொண்டு உடனே பேனாவை கையில் எடுத்து விடுவாள். கதை வேகமாக போகாததற்கு என் மனம் அதில் முற்றிலும் ஈடுபடாததுதான் முக்கிய காரணம். மீனாட்சியின் தீர்மானத்தினால் உற்சாகமடைந்து கதை சொல்ல முற்பட்டாலும் போக போக அவளுடைய முகத்தையும் உருவத்தையும் பார்த்து கொண்டிருந்த எனக்கு சென்ற நாள் நினைவுகள் சில தோன்றின. ஏதோ ஒரு மலை குகையில் ஒரு பெரும் பாறை கதவு திறந்தது போல் கழிந்த 5 வருஷங்கள் விலகி நின்றன. என் மனதில் தோன்றிய காட்சி ரொம்ப ரம்யமானது என்று சொல்லிவிட முடியாது. நானும் மீனாட்சியும் மனையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எதிரில் புரோகிதர் புகையை கிளப்பிக் கொண்டிருக்கிறார். சாயங்காலம் இருட்டி விட்டது. புகை தாங்க முடியவில்லை. குழந்தைகள் கூச்சல் ஒரு புறம், மற்றொரு புறம் என் மாமனார் சமையல்காரனிடம் ஏதோ உரத்து பேசிக் கொண்டிருக்கிறார். வாசல் திண்ணையில் நடக்கும் மேளவாத்தியம், ஒரே அபஸ்வரம். மனையருகில் வழக்கம் போல் என் அருகில் உட்காரும் சகோதரியும் சிறிய தாயாரும் காணப்படவில்லை. காலையில் ஏதோ மரியாதை விஷயமாக மனஸ்தாபம். அவர்கள் ஔபாசனத்திற்கு வரவில்லை. கண்கள் புகையால் கலங்க என் மனமும் புகையால் மூடப்பட்டிருந்தது. அருகில் இருந்த பெண்ணை நான் விரும்பவில்லை என்ற உணர்ச்சிதான் என் மனதில் ஔபாசன ஹோம நெருப்பை போல் கலந்து கொண்டிருந்தது. அப்பொழுது நான் அதிக நாகரீகம் அடைந்திருந்ததாக எண்ணிக்கொண்டிருந்தேன். கல்யாணத்திற்கு காதல் அவசியம், காதலுக்கு காதலர் சந்திப்பும் பரஸ்பர நேசமும் அவசியம், நேரத்திற்கு ஒருமித்த மனப்பான்மை அவசியம் என்ற தத்துவங்கள் என் மனதில் குடிகொண்டிருந்தன. அருகில் இருந்த மீனாட்சியை விவாக தினத்திற்கு முதல் நாள் தான் பார்த்தேன். ஒரேடியாக விவாகம் வேண்டாம் என்று ஏன் சொல்லவில்லை என்று அன்றே அந்த ஔபாசனத்தின் போதும் நினைத்து கொண்டிருந்தேன். கல்யாணம் 5 நாளும் ஏதோ விருப்பமில்லாத கடமையை செய்பவன் போலவே கழித்தேன். பிறகு 2 வருஷம் வரை என் மனைவி பற்றிய நினைவு என் விதியை தெரிந்து கொள்ளும் சந்தர்ப்பத்தில் தான் தோன்றும். பள்ளிக்கூடங்களுக்கு போகும் மற்ற பெண்களை பார்க்கும் போதெல்லாம் என் மனதில் ஏக்கம் தோன்றும். அவர்களுடைய பாவனைகளுக்கு மாறாக நாணி கோணி நடந்த என் மனைவி நினைக்கும் போது ஏதோ பெரும் நம்பிக்கை துரோகத்திற்கு பலியானவன் போல் பாவித்துக் கொள்வேன். என் எழுத்துக்களை கதைகளை படித்து என்னை புகழ்ந்த பல பெண்களை சந்திக்கும் போதும் இந்த ஏமாற்றம் அதிகரித்து கொண்டு வந்தது. நாளடைவில் என் மனைவி வெளியில் சொல்ல முடியாத ஒரு பெரும் விபத்து என்றே எண்ண தலைப்பட்டேன். ஒரு முறை என் மனைவிக்கு கடிதம் எழுதி கூட பார்த்தேன். நல்ல முறையில் ரொம்ப கவனத்துடன் நீண்ட கடிதம் ஒன்று எழுதினேன். நாவல்களில் படித்ததையெல்லாம் மறக்காமல் அன்பு ததும்பும் உபதேசங்களை கடிதத்தில் நிரப்பியிருந்தேன். ஒரு வாரம் வரை ஒன்றும் தகவல் இல்லை. பிறகு ஒரு கடிதம் வந்தது. என் கடிதம் வந்து சேர்ந்தது என்றும் நான் என் உடம்பை பத்திரமாய் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் எழுதியிருந்தாள். இந்த 4 வரிகளை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அதுதான் நாங்கள் எழுதி கொண்ட கடைசி கடிதம். 2 வருஷங்களுக்கு பிறகு அவள் ருதுவான செய்தி தந்தி மூலம் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. சம்பிரதாயப்படி என் மாமனார் வீட்டிலிருந்து புட்டு எண்ணெய் சகிதம் ஒருவரும் நேரில் வந்து அழைக்கவில்லை. இந்த குற்றத்திற்காக நாங்கள் போகக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டது. 2 மாதம் கழித்து மாமனாரே நேரில் வந்தார். ஏதோ அசௌகரியங்களை விவரித்து ஒருவரும் வர முடியாமற் போனதற்கு சமாதானம் சொன்னார். எனக்கு அந்த சமயத்தில் லீவு. மாமனார் வேண்டுகோளுக்கு இறங்கி பெற்றோர் சம்மதத்துடன் போனேன். என் மனைவியை ஒருமுறையாவது பார்க்க வேண்டும் என்ற உணர்ச்சி அந்த 2 வருஷ காலத்தில் எனக்கு தோன்றிவிட்டது. தவிர அவள் பருவமடைந்த செய்தி ஆவலுக்கு ஊக்கம் கொடுத்தது. ஆனால் நான் போனதில் என் மனம் அதிகமாக மாறுதல் அடைந்து விடவில்லை. அவள் முன்னை விட அதிக நாணமும் அசடும் தோன்ற நடந்து கொண்டாள். அவளோடு தனியாக பேசி அவளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்துடன் போய் முன்னை விட அதிக ஏமாற்றத்துடன் திரும்பினேன். அவளுடைய தேக வளர்ச்சியில் கட்டுக்கடங்காத நாகரீகமற்ற பெண்மைதான் பொங்கி வடிந்து கொண்டிருந்தது. படித்து சுதந்திரமாய் எல்லோருடனும் அளவளாவும் பெண்களை நினைக்கும் போது அவளுடைய வெறும் பெண்மை எனக்கு அவமானமாகத்தான் இருந்தது. அவளுடைய காட்சி என் புத்திக்கே ஒரு அறைகூவலாய் இருந்தது. வெறுப்புடன் திரும்பினேன். இவ்வளவு துரதிருஷ்டத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் நடுவில் அவளை நிராகரிக்கவோ வெறுக்கவோ எனக்கு தைரியம் வரவில்லை. வெறுப்பு வேண்டிய மட்டும் இருந்தது. ஆனால் சுய வெறுப்பு. விதி என்ற வேதாந்தம் நாளடைவில் முற்றிற்று. இதே தத்துவத்தினால் சாந்தி முகூர்த்தத்திற்கு ஆட்சேபிக்காமல் உட்பட்டேன். ஆனால் முகூர்த்தம் வழக்கமான மனஸ்தாப லட்சணங்களோடு தான் நடந்தது. முகூர்த்தத்திற்கு புது வெள்ளி பாத்திரங்கள் வாங்கவில்லை என்று என் பெற்றோர் குறை. என் மாமனார் வீட்டுக்காரர்களோ அந்த உண்மையை ஒப்புக்கொள்ள இஷ்டப்படாமல் என் விவாகத்திற்கு கொடுத்த பாத்திரங்களிலேயே திரும்பவும் வாங்கி பாலும் பழமும் கொடுத்தார்கள். இந்த விஷயங்கள் அப்பொழுது எனக்கு பிரமாதமாகவே தோன்றவில்லை. என்னுடைய துரதிருஷ்டத்தை பற்றி கவலையிலேயே ஆழ்ந்து கிடந்த என்னை ஒன்றும் அதிகமாக பாதிக்கவில்லை. ஆனால் அன்று முகூர்த்தம் முடிந்த பின் அப்புறம் சுருக்க சொல்லுங்கோ, காப்பி போட போகணும் என்று மீனாட்சி தலையை நிமிர்த்தி கேட்டபோதுதான் நான் என்னை மறந்து நினைவுலகத்தில் அதிக தூரம் பிரயாணம் செய்து கொண்டிருந்தது தெரிந்தது. கதையை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போனேன். என் நினைவுகளும் கூடவே தொடர்ந்து வந்தன. சம்பிரதாயப்படி நாங்கள் இருவரும் சேர்ந்து குடும்ப வாழ்க்கையை நடத்த அனுமதிக்கப்பட்ட அந்த முகூர்த்தம் நடந்து ஒரு வருஷமாகிறது. இடையில் வளர்ந்த அன்பு எப்பொழுது பிறந்தது என்று என்னால் நிர்ணயிக்கப்படவில்லை. இதோ கொடி போல் நெளிந்து வளைந்து என்னுடைய கற்பனைக்கு உரு கொடுக்கும் வேலையில், என்னுடைய சிருஷ்டி வேலையில் உதவி செய்யும் இந்த மீனாட்சியை 3-4 வருஷங்களுக்கு முன் நான் பார்க்கக்கூட அவமானப்பட்டேன். நான் கதை எழுத வேண்டுமென்று கலகம் செய்த மீனாட்சி ஒரு காலத்தில் என் கடிதத்துக்கு கூட சரியான பதில் எழுதவில்லை என்பது நம்பக்கூடாத விஷயமாய் இருந்தது. இந்த ஒரு வருஷமாக நான் ஏன் அவள் மீது அன்பு கொண்டு வாழ வேண்டும்? கதை எழுத இஷ்டமில்லாத போது அவளை சமாதானப்படுத்துவதற்காக நான் ஏன் கதை எழுத வேண்டும்? தன்னுடைய இயற்கை உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் மீனாட்சி ஏன் என்னுடைய கற்பனையின் வளர்ச்சியில் ஸ்ரத்தை கொள்ள வேண்டும்? என்னுடைய கற்பனையை பற்றி பிறர் புகழ்வதை கேட்டு அவள் ஏன் சந்தோஷமடைய வேண்டும்? 4 வருஷங்கள் ஒருவரை ஒருவர் சிறிதும் அறியாதிருந்த நாங்கள் ஏன் இந்த ஒரு வருஷ காலத்தில் இவ்வளவு பரஸ்பர நேசம் கொள்ள வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு விடை தேட நான் சிரமப்படவில்லை. எனக்கு விடையும் தேவையில்லை. மீனாட்சி உட்கார்ந்து என் கதையை எழுதி கொண்டிருந்த அந்த உண்மையே எனக்கு போதுமானதாய் இருந்தது. இந்த மனப்பான்மையின் விளைவினாலோ என்னவோ கதையை ஒரு கேள்வியுடன் முடித்தேன். மனோதத்துவ பிரச்சனை ஒன்றை விளக்காமல் நிறுத்திவிட்டேன். அப்புறம் என்று பொறுமையற்ற குரலில் மீனாட்சி கேட்டுக்கொண்டே சோம்பல் முறித்தாள். அவ்வளவுதான், கதை முடிஞ்சு போயிடுத்து என்றேன். முடிஞ்சு போயிடுத்தா என்று கடைசி வாக்கியமாகிய கேள்வியை திரும்பவும் ஒரு முறை படித்தாள். ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். மனதை மாற்றிக்கொண்டு பேனாவையும் காகிதங்களையும் மேஜை மீது வைத்துவிட்டு கடியாரத்தை பார்த்தாள். அம்மாடி, எத்தனை நாழிகையாச்சு, இதோ ஒரு நிமிஷத்துல காப்பி போட்டுடுறேன் என்று சொல்லிக்கொண்டே ஓடினாள். கதை எழுதி முடித்ததை விட அவளுடைய வார்த்தைகளில் நான் ஆனந்தம் அடைந்தேன். ஒரு வாரம் கழித்து கதையுடன் பத்திரிகை வந்து மீனாட்சி ரொம்ப ஆவலாக பத்திரிகை பிரித்து என் கதையை படித்தாள். அடுத்த நாள், கதை படிச்சியா, எப்படி இருக்கு, ஆறு எழுதினது நீதானே என்றேன். ஏன், நீங்க சொல்லித்தானே நான் எழுதினேன். என்னமோ எனக்கு ஒண்ணுமே புரியல, கமலா கூட புரியலன்னா கதையை ஏன் திடீர்னு முடிச்சுட்டேன்னு கேட்டா என்றாள். திடீர்னு முடிச்சுட்டேன்னா எல்லாம் உன்னால் தான் என்றேன். என்னாலையா, நீங்கள் தானே முடிஞ்சு போயிடுத்துன்னேள். வேண்டியதுதான், அவள் தான் காரணம் என்று சொன்னால் அவளுக்கு புரியுமா? ஏன் சொல்ல வேண்டும்? கதை எப்படி தொலைந்தால் எனக்கென்ன?